மேம், இந்த ஆஃபர் நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் வேறு ஏதாவது வெயிட் லாஸ் சம்மந்தப்பட்டது கொஞ்சம் பாருங்கள். நாளைக்கு நான் அமௌண்ட்டு போட்டு விட்டுறேன். நான் வந்து வெயிட் லாஸ் பவுட்ரு சாப்பிட்டு ஒரு 5 kg இப்போ வெயிட் லாஸ் ஆகியிருக்கேன். என்னால் டெய்லி வாக்கிங் போக முடியல, அதான் என்னோடய ப்ராப்ளம். இப்போ வந்து என்னோடய பெரிய பொண்ணு வந்து 10th படிக்கிறா. காலையில் ஸ்பெஷல் கிளாஸ், டியூஷன் எல்லாம் போகிறதுனால என்னால் எதுவும் பண்ண முடியல. இப்போ ஒர்க் அவுட்டும் எதுவும் பண்ணவே முடியல. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, எனக்கு ஃபேஸ் ஃபுல்லாக பிம்பிள்ஸ் அதிகமாக வரும். அதுவும் அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டி மாதிரி வரும். அது டாக்டர் நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணால் மட்டும்தான் வராமல் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. நான் இந்த எவ்வளோ நாள் இதோட இது வாங்குறது மூணாவது டைமு வாங்கினேன்னா, அதுலேருந்து எனக்கு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் அந்த ஃபேஸில் அந்த பிம்பிள்ஸோ அந்த கட்டி மாதிரியோ வந்ததே இல்லை இது வரைக்கும். தைராய்டு இருந்தால் அது மாதிரி வரும், வெயிட்டு அதிகமாக இருந்தாலும் வரும் டாக்டர் சொன்னாங்க. இப்போ எனக்கு தைராய்டும் டெஸ்ட்டு பண்ண ஓகேவா இருக்குது. அந்த மெயினாக அந்த கட்டி மாதிரி ஃபேஸில் எனக்கு வரல. இதை நீங்கள் யூடியூப்பில் இப்போ நீங்கள் இது போடுறப்ப சொல்லுங்கள், இதை இது மாதிரி எனக்கு ப்ராப்ளம் இருந்துச்சு, இப்போ அது வராமல் இருக்குது. அந்த ஃபேஸில் பிம்பிள்ஸோ கட்டியோ தைராய்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு லெவல் குறைஞ்சிருக்கு, வெயிட்டும் குறைஞ்சிருக்கு என்னால். ஆனால் வெயிட் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் அது ஒரு வேளை அது மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கேன். இப்போ கொஞ்சம் ப்ராடக்ட்டு கொஞ்சம் அது வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை, அதனால கொஞ்சம் வாங்க முடியல, வேறு ஒன்றும் கிடையாது. இது ரெகுலராக நான் சாப்பிடணும், வெயிட் குறையிற வரைக்கும் நான் சாப்பிட்டுட்டு தான் இருக்குவேன். அதனால கொஞ்சம் ஆஃபர் மட்டும் கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்கள். மெயினாக இந்த பிம்பிள்ஸ்க்கும் இந்த கட்டிக்கும் நீங்கள் சொல்லுங்கள். தைராய்டு ப்ராப்ளம் எனக்கு குறைஞ்சிருக்கு. Thank you ma'am.